கண்டராதித்தம் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, வாக்காளர் பொதுமக்களே, உடன் வருகை வந்திருக்கிற நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களே, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டு உரிய முயற்சி எடுத்து உருவாக்கி இருக்கிற கூட்டணி தான் india கூட்டணி என்பது. தமிழ்நாட்டிலே மட்டும் நாம் தேர்தலை எதிர்கொள்வது போதாது, அகில இந்திய அளவிலே நாம் வியூகங்களை வகுக்க வேண்டும் என்று அகில இந்திய அளவிலே வியூகம் அமைத்து india என்கிற பெயரிலே ஒரு கூட்டணி அமைவதற்கு பெரும்பங்கு ஆற்றியவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். சோனியா காந்தி அம்மையார், rahul gandhi, மல்லிகார்ஜுன் கார்கே போன்ற காங்கிரஸ் தலைவர்கள் இன்றைக்கு இந்த கூட்டணியிலே பெரிதும் மதிக்கிற ஒரு தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். இந்திய அளவிலேயே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், சிறுபான்மை சமூகத்தினருக்கும் பெரும் அச்சுறுத்தலை உருவாக்கி கொண்டிருக்கிற, விவசாயிகளை கடுமையாக பாதிக்க செய்யக்கூடிய வகையில் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற, தொழிலாளர்களை கடுமையாக சுரண்டி கொண்டிருக்கிற modi யின் ஆட்சியை தூக்கி எறிவதற்காக தளபதி ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கி இருக்கிற india கூட்டணியின் வேட்பாளராகத்தான் நான் பானை சின்னத்திலே போட்டியிடுகிறேன். கண்டராதித்தம் கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் பானை சின்னத்திலே போட வேண்டும். பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும். தமிழக முதல்வர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என கேட்டு வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியின் சின்னம், rahul gandhi அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், தோழமை கட்சிகளின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், வெற்றியின் சின்னம். மறவாதீர்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.